Australia versus South Africa மூணு மேட்ச் கொண்ட ஒரு ஓடிஐ சீரிஸ் வந்து போயிட்டுருக்கு. இன்னைக்கு மொதல் மேட்ச் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி சீரீஸில் டூ ஒன் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. அந்த ஜெயிச்ச களைப்போடையே வந்தாங்க. வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சும் போது டாஸை ஜெயிச்சிட்டாங்க. டாஸை ஜெயிச்சுட்டு சூஸ் டு ஃபீல்டு அப்படிங்கிறாங்க. இப்போது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது ஆஸ்திரேலியா விளையாடிக்கிட்டு இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவிலான மேட்சுகளே இருக்கிற மாதிரியான மைதானங்களில் தான் அவங்க ஆடிட்டு இருக்காங்க. அதில் ஒரு மைதானமாக கேர்ன்ஸ் அப்படிங்கிற ஒரு மைதானத்தில் இன்றைக்கி ஆடுறாங்க. மொத்தமே இங்கே வந்து இது வரைக்கும் ஒம்பது ஓடிஐ மேட்ச் தான் ஆடி இருக்கதா வந்து ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதே போல் இன்றைக்கி இந்த மொதல் மேட்ச்சில் டாஸை ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்க சோஸ் டு ஃபீல்டுன்னதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, Markram வந்து சம பொறுப்பாக ஆட ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தெட்டு ரன் வந்து Markram வந்து அடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் பார்த்தா ரிக்கல்டனு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே விக்கெட்டை ஒரு பக்கம் லூஸ் பண்ண, இந்த சைடு அவங்களுடைய ரொம்பவே, அதாவது இப்போ என்னன்னா, இப்போ தான் வந்து டெபியூட் ஆகி மூணு மேட்ச் ஆடிட்டு இருக்காரு. அந்த மூணு மேட்ச்லையுமே கிட்டத்தட்ட ஐம்பதுகளை கடந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். யாருன்னு பார்த்தா பிரெட்ஸ்கி வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு ரன் கிட்ட அடிச்சிட்டாரு. அதே போல் பவுமா அவர் பங்குக்கு ஒரு அறுபத்தஞ்சு ரன். இவங்க மூணு பேருடைய இந்த பங்களிப்பு சவுத் ஆப்பிரிக்கா டீமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரன் எட்டு விக்கெட் இழப்புக்கு கொண்டு வர வச்சிருச்சு. இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தா, பவுலர்ஸ், அதாவது ஆஸ்திரேலியன் பேசர்ஸ் வந்து பெருசாக வந்து விக்கெட் எடுக்கலை, அவங்களுக்கு பெருசாக சோபிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பிச்சு வந்து ஒரு ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சாகவே இருந்திருக்கு. அதனால் டிராவிஸ் ஹெட் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் தான் இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியா பக்கம் பார்த்தா ஒரு செமையாக வந்து பந்து போட்டு நாலு விக்கெட் எடுத்து இவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா சவுத் ஆப்பிரிக்கா அடித்த அடிக்கு எங்கேயோ போயிருப்பாங்க. சரி, இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு வந்து பீட் பண்ணிடலாமா, ஆஸ்திரேலியாவால் இது முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எதுவுமே எழலை. ஏன்னா இது பார் ஸ்கோரா எது என்னன்னு இந்த கிரவுண்டை பற்றி பெருசாக அப்டேட்ஸ் யாருக்குமே இல்லை. அப்படிங்கிறதுனால இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரன் ஆஸ்திரேலியா வந்து அடிச்சிருவாங்களா அப்படின்னு எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மொதல் ஆறு ஓவர் பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் எல்லாரையுமே பிடிச்சி டிராவிஸ் ஹெட்டும் மார்ஷும் வந்து பிரி பிரின்னு பிரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அது அது அப்படியே நிலைக்கலை. ஒரு ஆறு எட்டு ஓவர் கழிச்சு, அதாவது ஒரு எட்டாவது ஓவர் கிட்ட பார்த்தீங்கன்னா பிரணலன் சுப்ராயன் வந்துட்டு பந்து போடுறாரு. போட்ட உடனே ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. இந்த விக்கெட்டுக்கு அப்புறம் தான் அப்படியே மேட்ச் மாறுது. அடுத்து அந்த எட்டுலேருந்து பதினேழு ஓவரில் பார்த்தீங்கன்னா சர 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 சரன்னு விக்கெட் விழுது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு ரன்னு இரு ஒரு இருபது அந்த முப்பது சொச்ச ரன்னுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விக்கெட் விழுந்துருது. Keshav maharaj அஞ்சு விக்கெட் எடுத்துடுறாரு. ரொம்ப குறைந்த அளவிலான ரன் தான் கொடுக்கவும் செய்கிறாரு. என்னன்னா Keshav maharaj இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அந்த சீரீஸில் வந்து எந்த மேட்ச்லேயுமே சேர்க்கல, அவரை ஒமிட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் ஆனால் அவங்களுடைய கோச்சு கரெக்டான இந்த ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு சான்ஸை கொடுத்து செமையாக வந்து ஆஸ்திரேலியா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. சரி, எண்பத்தி ஒம்போதுக்கு ஆறு கிட்ட விழுந்துருச்சு, ரொம்ப கம்மி அளவு தான் இருக்குது ஸ்கோரு, ஈஸியாக நூறுக்குள்ளே சரிஞ்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே தான் ஆஸ்திரேலியாவோட மைண்ட் செட் என்னன்னு தெரியும்ல.
நாங்கள் வந்து தோக்கலாம் மாட்டோம், அவ்வளோ ஈஸியாக தோக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏழாவது விக்கெட்டில் பார்ட்னர்ஷிப்பு மார்ஷும் போடுறாங்க. அதே போல் பென் அவர் கூட சேர்ந்துக்கிறாரு. ரெண்டு பேரும் நல்லா வந்து ஓரளவுக்கு பொறுமையாக ஆட அப்படி இப்படி அடிச்சிட்டு இருக்கும்போது மார்ஷு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு ரன்ல செஞ்சுரியை தவற விட்டு அவுட் ஆகிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன் வந்து ஆஸ்திரேலியா வர அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு அப்புறம் ஆஸ்திரேலியா இவ்வளோ பெரிய மார்ஜினில் தோக்குறது இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவ்வளோனா தொண்ணூற்றி எட்டு ரன்னு மார்ஜினில் வந்து ஆஸ்திரேலியா தோத்துருச்சு. இப்போது மூணு மேட்ச் கொண்ட சீரீஸில் வந்து ஒரு மேட்சை ஜெயிச்சு சீரீஸை லீட் பண்ணியிருக்காங்க South Africa. Already T twenty சீரீஸை வந்து கோட்டை விட்டுட்டாங்க கண்டிப்பாக. ஆனால் இப்போ இருக்கிற வேகத்தை பார்த்தா ஆஸ்திரேலியாவை கண்டிப்பாக தண்ணி குடிக்க வச்சிருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ரொம்பவே ஒரு சூப்பரான மேட்சாக இருந்துச்சு. மேட்சை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்த விஷயம் எதுவும் இருந்துச்சு மேட்ச்சில் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.